முதல்வரின் முகவரி நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin அவர்களுடைய திராவிட மாடல் ஆட்சியில தமிழ்நாடு முதன்மை மாநிலமா இன்னைக்கு விளங்கிட்டு இருக்கு. குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா பொருளாதாரத்துல மற்ற மாநிலங்களை விட சிறந்த மாநிலமா தமிழ்நாடு இருக்கு. இத்தகைய ஒரு சூழல்ல ஒவ்வொரு துறையிலும் சீரான வளர்ச்சி அப்படின்ற நோக்கத்தோட தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திட்டங்களை அறிவிச்சு செயல்படுத்திட்டு இருக்காங்க. அதன் காரணமா தான் பார்த்தோம் அப்படின்னா எப்படி ஒரு புறம் தொழில் துறையிலையும் தமிழ்நாடு முதன்மையா இருக்கோ அதே மாதிரி வேளாண் துறையிலும் தமிழ்நாடு முதன்மையா இருக்கு. விவசாயம் தான் ஒரு மாநிலத்தினுடைய முதுகெலும்பு. அப்போ விவசாயத்தை பாதுகாக்க வேண்டும் அப்படின்றது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய முக்கியமான நோக்கமா இருக்கு. முத்தமிழறிஞர் கலைஞர் ஆட்சி காலத்துலதான் விவசாயிகளுக்கான இலவச மின்சாரம் அப்படின்றது கொடுக்கப்பட்டது. விவசாயிகளின் நலன் காக்க பல்வேறு திட்டங்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்டது. அதே மாதிரி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய வழியில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை வளமாக்குவதற்காகவும் மண்ணினுடைய தன்மையை அது மண் இன்னும் செழிப்பா இருக்கணும் அப்படின்றதற்காகவும் பல்வேறு திட்டங்களை அறிவிச்சு செயல்படுத்திட்டு இருக்காங்க. அதன் காரணமா பார்த்தோம் அப்படின்னா இந்த 4 ஆண்டுகள்ல சாகுபடி பரப்பளவு அப்படின்றது அதிகரிச்சிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா உணவு உற்பத்தியும் இங்கு அதிகரித்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கேழ்வரகு உற்பத்தியில தமிழ்நாடு முதன்மை மாநிலமா முதல் இடத்துல இருக்கு. அதற்கு அடுத்தபடியா கரும்பு உற்பத்தியில 2வது இடத்துல இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு தானிய உற்பத்தியிலும் தமிழ்நாடு சிறந்து விளங்கிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. நிலக்கடலை உற்பத்தியில தமிழ்நாடு 3வது இடத்துல இருக்கு. அப்போ உணவு உற்பத்தி அப்படின்றது வந்து இன்னைக்கு எந்த அளவு அதிகரிச்சிருக்கு அப்படின்றது தான் களத்துல தமிழ்நாடு அரசனுடைய திட்டங்கள் எந்த அளவு சரியா மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கு, அது விவசாயிகளுக்கு எவ்வளவு உறுதுணையா இருக்கு, அதன் காரணமா தான் இன்னைக்கு இந்த உணவு உற்பத்தியில தமிழ்நாடு முதன்மையா இருக்கிறது அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்படி நம்ம பார்க்கும்போது விவசாயிகளுக்கு என்ன மாதிரியான திட்டங்கள்லாம் அறிமுகப்படுத்தப்பட்டு அதன் காரணமா விவசாயிகள் எந்த அளவு பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்றத நேரடியா களத்துக்கே போய் பதிவு செஞ்சிருக்கோம். திருச்சி மாவட்டம் தொட்டியம் பகுதி இருக்கக்கூடிய விவசாயிகள் பலரும் நம்ம கூட பேசியிருக்காங்க. என்ன மாதிரியான திட்டங்களால அவங்க பயனடைஞ்சிருக்காங்க பார்க்கலாம்.
வணக்கம். என்னுடைய பேர் வந்து SR Padmanabhan, Sriramasamudram, Thottiyam taluk, Trichy மாவட்டம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு 20 ஆண்டுகளாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறேங்க. இதை பார்த்துட்டு நம்மளுக்கு முதலமைச்சர் மண்ணுயிர் காப்போம் மக்கள் குலத்தை காப்போங்கிற முறையில் மண்ணை காக்கிறதுக்காக இயற்கை இடுபொருள் தயாரிக்கிறதுக்காக 1 லட்ச ரூபா வந்து நிதியாக தொட்டியம் வேளாண்மைத்துறை அதிகாரிகள் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வந்து அந்த இடுபொருட்களை வந்து பார்த்திங்கன்னா பஞ்சகவ்யா, மீனமிலம், பூச்சி வரட்டி, ஈயம் கரைசல்ங்கிற பழக்காடி, இஞ்சி பூண்டு கரைசல், மோர் கரைசல், இப்படி எல்லாமே தயாரித்து என்னோடய வயலில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
அது இல்லாத என்னோடய குழுவில் ஒரு 20 பேரை ட்ரைனிங் கொடுத்து அவங்களையும் இயற்கை விவசாயம் பண்ண வச்சுருக்கேன். அவங்களுக்கு இடுபொருள் தயாரித்து கொடுத்துட்ருக்கோம். அவங்களுக்கும் பயிற்சிகள் வந்து வேளாண்மை துறை மூலிமா பயிற்சிகள் கொடுத்து அவங்களையும் இயற்கை விவசாயத்துக்கு என்னென்ன இடுபொருள் தயாரிக்கிறதுக்கும் பயிற்சிகள் கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நஞ்சில்லாத உணவை நாங்கள் உற்பத்தி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாத பாரம்பரிய நெல் ரகங்கள் பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, தூயமல்லி, சிவன் சம்பா, அறுபதாங்குருமா, இப்படி நிறைய ரகங்களை பயிர் பண்ணி அறுவடை பண்ணி அதையும் மதிப்பு கூட்டுதல் பண்ணி நாங்கள் விற்பனை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மூணாவது, இந்த இடுபொருள் தயாரிக்கிறதுனால எங்களுக்கு விவசாயத்துக்கு தேவையான உர செலவுகள் இல்லை. அது ஃபுல்லாகவே எங்களுக்கு நாங்களே தயாரித்து பயன்படுத்துறதுனால அந்த செலவை நாங்கள் குறைத்திருக்கிறோம். செலவே இல்லாத முறையில் தான் இயற்கை விவசாயத்தில் அந்த இடுபொருளை கொடுக்குறோம். இது கொடுக்க கொடுக்க மண் வளம் பெருகிருக்கு. மண் வளத்தை விட நுண்ணுயிர்கள் பெருக்கம் அதிகமாக இருக்குது. மண்புழு பெருக்கம் அதிகமாக இருக்குது. அது வெள்ளாமைன்னு பார்த்திங்கன்னா அதை சுவைக்கிற உணவு அந்த சுவையும் பார்த்திங்கன்னா அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. எங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த பாரம்பரிய நெல் ரகங்களை அரிசியாக பண்ணி கொடுக்கும் பொழுது எல்லோரும் வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. கேட்குறவங்களுக்கு நாங்கள் நேரடியாக சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது இல்லாத கைக்குத்தல் மிஷின் எங்கள் குழு மூலிமா போட்டு அதை தோல் நீக்கிட்டு அந்த மிஷின்லேருந்து எடுக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள், அந்த பாலிஷ் பண்ணாத அரிசிகளையும் நாங்கள் விற்பனை கொண்டுக்கிட்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வேளாண்மை துறை எங்களுக்கு ரொம்ப பக்கபலமாக இருக்காங்க. அவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். முதலமைச்சருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த இடுபொருள் கொடுக்கறனால சுற்றுச்சூழல் வந்து பாதுகாக்கப்படுகிறது. சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படுகிறது. அது இல்லாத நீர் மேலாண்மையில் பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியை சுத்தம் பண்ணுது. அந்த ஈயம் கரைசல் பஞ்சகாவியெல்லாம் கொடுக்கும் பொழுது சுத்தமான நீர் எங்களுக்கு கிடைக்கிது. அதுலேயும் மாசுபடாத ஒரு வெள்ளாமை எடுக்கிறதுக்கு வழிவகை பண்ணி கொடுத்துட்ருக்கு. மக்காத குப்பையை மக்க வைக்கிறதுக்கு எங்ககிட்ட இந்த ஈயம் கரைசல்னு சொல்கிற பழக்காடி அற்புதமாக வேலை செய்யுது. மண்புழு உரம் தயாரிக்கிறதுக்கு அந்த ஈயம் கரைசல் நாங்கள் பயன்படுத்தி மண்புழு உரங்களை, நாட்டு மண்புழு உரங்களை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது இல்லாத பார்த்திங்கன்னா இடுபொருளுக்கு தேவையான உபகரணங்களுக்கு இப்போ அதிகமாக கொடுத்ததுனால நிறைய விவசாயிகள் வந்து எங்கள் இடத்த பார்த்துட்டு, எங்கள் விவசாயத்தை பார்த்துட்டு நிறைய பேர் இதை பண்ணணும் அப்படிங்கிறதுனால எங்ககிட்ட வந்து ஃபஸ்ட்டு வாங்கி பஞ்சகாவியா, மீனாமிளம், இலதழ கரைசல் இதெல்லாம் வாங்கி பயன்படுத்துகிறாங்க. இது ஒரு பெருமையாகவும் இருக்குது எங்களுக்கு. ரெண்டாவது, மாசுபடாத சுற்றுச்சூழலை உருவாக்க முடியுது. நஞ்சில்லாத உணவை நம்ம கொடுக்க முடியுது. நாம் மட்டும் உண்றது நஞ்சு இருக்கக்கூடாது, மற்றவங்களுக்கு கொடுக்கறதுலையும் நஞ்சு இருக்கக்கூடாதுங்கிறதுனால இந்த இயற்கை விவசாயத்தில் முழுமையாக ஈடுபட்டு நான் ஒரு 20 ஆண்டுகளாக செய்கிறதுனால அதை மற்ற விவசாயிகளுக்கும் சொல்லிக் கொடுக்கறதற்கு ஒரு பயனுள்ளதாகவும் எனக்கு இருக்குது.
அது இல்லாத வருமானத்தில் பார்த்திங்கன்னா சீரான வருமானம் இருக்குது. ஒரு கடன் வாங்க வேண்டிய அவசியமும் மற்றபடி ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடியும் எனக்கு இது வரைக்கும் உருவாகலை. மேற்கொண்டு மேற்கொண்டு நாங்கள் இந்த இயற்கை விவசாயம் செய்யும் பொழுது எங்களை தேடி வந்து வாங்கக்கூடிய நபர்களோட எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டு இருக்கு. எல்லாமே நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாழை, கரும்பு, நெல், கடலை, பயிர் வகைகள் இப்படி குழுவில் இருக்கிறவங்க ஆளாளுக்கு ஒன்று ஒன்றா செய்கிறோம். பழ வகைகள்னு பார்த்திங்கன்னா கொய்யா, நெல்லி, மா, இல்லை இப்படி எல்லாமே நாங்கள் இயற்கையான முறையில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கும் நல்ல வரவேற்பு இருக்குது. நிரந்தரமான ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய விவசாயமாகவும் நீண்ட நாள் சாகுபடி விவசாயமாகவும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு பரு கரும்பு மூலியமாக நாங்கள் இப்போ பயிர் பண்ணிவிட்டு அதை தொடர் கரும்பாக வெட்டுறதுக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட அது 10 ஆண்டுகள் ஒரு விவசாயி பண்ணிகிட்ருக்காரு தொட்டியத்தில். நான் ஒரு பரு நாற்றும் உற்பத்தி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த நாற்றை வாங்கிட்டு போய் பயிர் பண்ணிவிட்டு அதை தொடர் கரும்பாக விட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கும் கரும்புக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். வாழையில் பார்த்திங்கன்னா தொடர் வாழை நாங்கள் வெட்டிக்கிட்டு இருக்கோம். ஒரு வாழை நம்மோட அழிக்காமல் தொடர் வாழையாகவும் வெட்டிக்கிட்டு இருக்கோம். இதில் பல வகையான ரகங்களை செஞ்சிகிட்ருக்கோம். மேற்கொண்டு இந்த இயற்கை இடுபொருள் வந்து எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதுனால முதல்வரின் நிதி உதவியோடு நாங்கள் இந்த அதிகமான ஒரு இயற்கை இடுபொருளை தயாரிக்கிறதுக்கு பயனுள்ள ஒரு வழியை காட்டியிருக்காங்க. இந்த தயாரிப்பு முறையை வந்து நாங்கள் இப்போ வந்து மற்ற விவசாயிகளுக்கும் கொடுக்கறதுக்கும் வசதியாக இருக்குது. ஏன்னா எல்லா விவசாயமே தயாரிக்கிறதில்ல. நாங்கள் வந்து தயாரித்து கொடுக்கும்பொழுது எங்ககிட்ட வந்து பஞ்சகாவியா, மீனமிலம், இலதல கரைசல் எல்லாமே வாங்கி பயன்படுத்துகிறாங்க. நல்லா இருக்குதுன்னு வந்து விவசாயிகள் வந்து எங்ககிட்ட நிறையாவே சொல்கிறாங்க. அவங்களோட வெள்ளாமையை கொண்டாந்து எங்ககிட்ட காமிக்கிறாங்க, நல்லா விளைச்சல் வருதுன்னு. இது பாரம்பரிய ரகம் மட்டும் இல்லை, நெல்லில் வந்து இன்றைக்கி ஆஃபீஸ் ரகம் எல்லாமே இயற்கை முறையில் பண்ணுறதுக்கு எங்கள் பகுதி விவசாயிகள் வந்துட்டாங்க. நல்லா லாபகரமாகவும் எங்கள் பக்கம் விவசாயிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லா ரகத்துலேயும் எல்லா விவசாயத்துலேயும் இயற்கை முறையில் இடுபொருளை கொடுத்து கொண்டுக்கிட்டு வரும் பொழுது நஞ்சில்லாத ஒரு பொருளை நம்ம உற்பத்தி பண்ணி மக்களுக்கு கொடுக்க முடியும், நாமளும் உண்ண முடியுங்கிறது தான் அந்த நோக்கம். இது வந்து வளரணும், மற்ற விவசாயிகளும் இதை வந்து பயன்படுத்தணுங்கிறத கேட்டுக்கொண்டு நன்றியை வேளாண்மை துறை மற்றும் முதலமைச்சர் அனைவருக்குமே என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். நான் காடுவெட்டி நா தியாகராஜன், திருச்சி வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழக செயலாளர், முசிறி சட்டப்பேரவை உறுப்பினர். தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழகம் திராவிட மாடல் ஆட்சி நமது மக்கள் முதல்வர் தளபதியாரால் திராவிட மாடல் ஆட்சியாக உருவெடுத்து 4 ஆண்டு காலம் ஆகிறது. நமது திராவிட நாயகன் மக்கள் முதல்வர் தளபதியாரின் கடுமையான உழைப்பு, விழிப்புணர்வு உள்ள மக்களை ஒருமுகப்படுத்தி இன்றைக்கு மிகப்பெரிய சாதனைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். கடந்த 10 ஆண்டு கால admk ஆட்சியில் 10 ஆண்டுகளில் கொடுக்க முடியாத மின்சார இணைப்பை இந்த 4 ஆண்டுகளில் இலவச மின்சாரத்தை விவசாயிகளுக்கு வழங்கி சிறப்பித்திருக்கின்றார்கள். அதே போல் இடுபொருட்கள், விவசாய விதைப்பொருட்கள் முதற்கொண்டு இடுபொருட்கள் உரம் முதற்கொண்டு மானிய விலையில் கொடுக்கின்றார்கள். அதே போல் நகைக்கடனை எல்லாம் அசல் வட்டியை தள்ளுபடி செய்துவிட்டு அசலோடு திருப்பி கொள்கின்ற திட்டங்கள், கிராம கூட்டுறவு வங்கியில் வங்கி கணக்கில் அவர்களுக்கு கடன் உதவிகள், இது போன்ற ஏராளமான திட்டங்களை எல்லாம் தீட்டி இன்றைக்கு விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாம் மகிழ்ச்சி கடலில் இருக்கின்றார்கள். இன்னும் சொல்லப்போனால் திராவிட மாடல் ஆட்சி அரியணை ஏற்றதிலிருந்து தொடர்ந்து இயற்கையும் அவர்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கிறது. மழை பெய்து இந்த பகுதியில் விவசாயம் எல்லாம் செழித்து வருகிறது. நெல் கொள்முதல் நிலையங்களெல்லாம் அமைத்து இந்த நெல் பயிரிடும் விவசாயிகள் ஒரு வியாபாரிகளிடம் செல்லும் பொழுது அதில் மிகப்பெரிய ஒரு இழப்பையெல்லாம் சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த நெல் கொள்முதல் நிலையத்தின் காரணமாக அவர்களுக்கு நெல்லில் கிடைக்கக்கூடிய வருமானம் மிக அதிக பெரும்பான்மையாக கிடைக்கின்றது. அதே போல் வாழை, வெற்றிலை இதற்கெல்லாம் இன்றைக்கு நிறைய உதவி திட்டங்களை வழங்கி இருக்கின்றார்கள். ஏழை எளிய விவசாயிகளுக்கு கடன் உதவிகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாம் இயற்கையிலேயே பாதிக்கப்பட்ட மக்கள் தான் இயற்கை விவசாயிகள். ஆனால் இந்த விவசாயிகளுக்கு தனி நிதிநிலை அறிக்கையை உருவாக்கி இன்றைக்கு விவசாயத்திற்கென்று தனி பட்ஜெட்டை உருவாக்கி அதற்கு நிதியை ஒதுக்கி இன்றைக்கு நிறைய நஞ்சை நிலங்களாக இருந்தாலும் சரி, புஞ்சை நிலங்களாக இருந்தாலும் சரி, அதில் பயிரிடக்கூடிய பயிர்களுக்கு நிறைய மானியங்களை எல்லாம் அளித்து இன்றைக்கு ஊக்குவித்திருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் விளைபொருட்களுக்கு என்று தனி மார்க்கெட்டிங் ஒன்றை உருவாக்கி அதன் வாயிலாக இன்றைக்கு விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கின்ற காலகட்டம் திருச்சி மாவட்டத்தில் இருக்கிறது என்பதை இந்த வாய்ப்பின் மூலம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து கிருஷ்ணமூர்த்தி. நான் வந்து வேளாண்மை துணை இயக்குனர், மாநில திட்டமாக வந்து வேளாண்மை இயக்குனர் அலுவலகம் திருச்சியில் வந்து பணிபுரிஞ்சிட்டு வரேன். திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து வேளாண்மை துறை மூலமாக வந்து எண்ணற்ற திட்டங்கள் வந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதில் வந்து முக்கியமான திட்டம் வந்து முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மன்னுயிர் காப்போம். அந்த திட்டத்துக்கு கீழே வந்து முக்கிய நோக்கம் வந்து மண்ணில் இருக்க அந்த உயிரினங்களை காப்பாற்றி நஞ்சற்ற உணவுப் பொருளை உருவாக்குறது அதனுடைய முக்கிய நோக்கம். அதில் ஒரு முக்கியமான காம்பனன்ட் சொல்லுவோம், இயற்கை இடுபொருள் உற்பத்தி மையம். அதாவது ஒரு குழுவாக வந்து 7-8 விவசாயிகள் அதில் சேர்ந்து வந்து அந்த இயற்கை இடுபொருட்களை வந்து உயிர்ம வேளாண்மை இடுபொருட்கள்னு சொல்லுவோம், ஆர்கானிக் இன்புட்னு சொல்லுவோம். அதை தயாரிக்கிறதுக்கு வந்து அந்த 7-8 பேர் குழுவாக சேர்ந்து வந்து ஜீவாமிர்தம், மீன் அமிலம், பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம் அந்த மாதிரி பொருட்களை தயாரிக்கிறதுக்கு வந்து நம்ம மாநில அரசு மூலமாக வந்து அந்த குழுவுக்கு வந்து 1 லட்ச ரூபா மானியம் வந்து கொடுக்குறோம். அது வந்து அந்த ஆர்வமுள்ள பயனாளிகள் திட்டத்துக்கு வந்து தேர்வு செஞ்சு அதை கொண்டு கொடுக்குறோம். அதில் அடுத்த திட்டம் வந்து மாதிரி கிராம அங்கக வேளாண்மை இடுபொருள் பண்ணை உற்பத்தி பண்ணை அந்த திட்டத்தின் கீழே வந்து ஒரு விவசாயி வந்து இந்த மாதிரி ஆர்வமுள்ள விவசாயிகள் வந்து இந்த மீனமிலம், ஜீவாமிர்தம் இந்த மாதிரி பொருட்கள் தயாரிக்கிறதுக்கு வந்து அந்த விவசாயிக்கு வந்து 10,000 ரூபா மானியமாக வந்து மாநில அரசு மூலமாக அந்த திட்டத்துக்கு கீழே வழங்குறோம். திட்டத்தில் பயனாளிகள் தேர்வு வந்து ஒவ்வொரு வட்டாரத்துலையும் வந்து இருக்கிற வேளாண் உதவி இயக்குனர் அலுவலகத்தில் அந்த பணிபுரிகிற கள அலுவலர்கள், உதவி வேளாண்மை அலுவலர் மூலமாக வந்து ஆர்வமுள்ள விவசாயிகள் இந்த திட்டத்தில் வந்து உயிர்ம வேளாண்மை அந்த ஆர்கானிக் இன்புட் செய்கிற அந்த விவசாயிகளை வந்து தேர்வு பண்ணி அவங்கள வந்து இது மாதிரி பயிற்சி கொடுத்து இந்த மாதிரி வந்து மானியத் தொகையை வந்து அவங்ககிட்ட கூடிய டாக்குமெண்ட்ஸ், அதாவது ஆதார் கார்டு, அவங்களோட வங்கி கணக்கு புத்தகம் அதை சொல்லிட்டு நேரடியாக அவங்களோட வங்கி கணக்கில் வந்து அதை செலுத்திடுவோம். இந்த தயாரிப்பு மையம் அமைச்சதுக்கப்புறம் அவங்க செய்கிற அந்த இடுபொருட்களை உற்பத்தி பண்ணுறதை வந்து தொடர் பார்வையிட்டு அது உரிய விவசாயிகளுக்கு வந்து சென்று எப்படி பயனடைங்கிறது தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு ஃபாலோ பண்ணுறோம். இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து அவசிய தேவை வந்து நஞ்சற்ற உணவு உற்பத்தி பண்ணுறது. அதில் முதன்மையானது வந்து இந்த முதலமைச்சர் மண்ணுயிர் காத்து மன்னுயிர் காப்போம் திட்டம். திட்டம் ஆரம்பத்தில் கூறின மாதிரி இந்த மண்ணில் இருக்க அந்த உயிர்களை வந்து பெருக்கி, இயற்கை உயிர்களை பெருக்கி வந்து அதுலேருந்து உற்பத்தி பண்ணுற நஞ்சற்ற உணவு வந்து எதிர்கால சந்ததியினர் கொண்டு போய் சேர்க்கின்ற இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம். திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேளாண்மை துறை வந்து பிரதான தொழிலாக தான் இருக்குது. இதில் வந்து இப்போ இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நெல் ஆரம்பித்து சோளம் எல்லா வேளாண் பயிர்களும் பயிர் செய்கிறதுனால வந்து ஆர்வமுள்ள விவசாயிகள் வந்து ஆர்வமாக எல்லா இதுலேயுமே பங்கெடுத்துக்கிறாங்க. திட்டத்தை பற்றி விளக்கணுன்னா ஒவ்வொரு புது திட்டங்க இருந்தாலும் உடனே அணுகி அதனுடைய தேவையை அறிஞ்சு அதனுடைய பயனை வந்து பயன்படுத்திக்கிறாங்க.
உற்பத்தி பொருட்களை அதிகரிக்கணும் அப்படின்றதற்காக நிறைய பூச்சிக்கொல்லிகள் உற்பத்தி பொருட்களை அதிகரிக்கணும் அப்படின்றதற்காக நிறைய பூச்சிக்கொல்லிகளினுடைய பயன்பாடு, இந்த மாதிரியான ரசாயனம் கலந்த உரங்களுடைய பயன்பாடு அப்படின்றது அதிகரிச்சிருச்சு. அதன் காரணமா மண் வளம் அப்படின்றது பாதிக்கப்பட தொடங்குச்சு. இதன் காரணமா உடல்நல பாதிப்புகளும் அதை உட்கொள்ளும் போது மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது. இந்த சூழல்ல மண் வளத்தை பாதுகாக்க வேண்டும் அப்படின்றதற்காக உயிர்ம வேளாண்மைக்கான திட்டங்களை அறிமுகப்படுத்துவது, உயிர்ம வேளாண்மைக்கான விஷயங்கள், அதாவது உயிர்ம வேளாண்மை சார்ந்த பொருட்களை விவசாயிகளிடம் கொண்டு சேர்ப்பது, அதன் மூலமா மண் வளத்தை காக்க வேண்டும் அப்படின்றதற்காக தான் முதலமைச்சர் அவர்களின் பெயரிலான மண்ணுயிர் காத்து மன்னுயிர் காப்போம் திட்டம் செயல்படுத்தப்பட்டு இன்னைக்கு இதன் காரணமா பார்த்தோம் அப்படின்னா விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் செழிப்பாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மண் வளம் அப்படின்றது காக்கப்பட்டிருக்கு. அதுதான் எதிர்காலத்திற்கு நாம எதிர்கால சந்ததியினருக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமா இருக்கும்.
எனது பெயர் வந்து முத்துக்குமாருங்க. ஊர் வந்து காட்டுப்புத்தூர் மஞ்சமேடுங்க. ஒரு 15 வருஷமாக அந்த இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்குங்க. இயற்கை விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய நெல் வகை இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம் சார். இப்போ வந்து முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மன்னுயிர் காப்போம்ங்கிற திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை இடுபொருள் தயாரிக்கிறதுக்கு தொட்டியம் வட்டாரத்துலேருந்து இடுபொருள் தயாரிக்கிறதுக்கு மானியமாக ஒரு 10,000 ரூபா கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நான் மீனமிலம், பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், இலதலை கரைசல், தேமூர் கரைசல் இதெல்லாம் தயார் பண்ணிகிட்டு இருக்கேன் சார். தயார் பண்ணிவிட்டு நானே என்னோட தோட்டத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். வெளியில் கேட்குறவங்களுக்கும் கொடுத்துட்ருக்கோம். உரம்லாம் வாங்கினோம்னா ஒரு மூட்டை இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 2000 ரூபா, 1500, 2000 ரூபா, 3000 ரூபா இப்படி விற்றுட்ருக்குங்க. நான் இது வந்து உரம் வாங்கியே நான் எப்பயும் ஒரு 10 வருஷத்துக்கு மேலேயே இருக்குங்க. உரம் வந்து யூஸ் பண்ணுறதே இல்லைங்க.
இயற்கை இடுபொருள் நானே தயார் பண்ணி நானே எனது தோட்டத்துக்கு நானே சரி பண்ணி நானே கொடுத்துட்ருக்கேங்க. வெளியில் பக்கத்தில் தெரிஞ்சவங்க வந்து பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஷிப் அதில் எனக்கு வேணும், மீனமில வேணும், பஞ்சகாவியா கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. சரி, அவங்களுக்கு எத்தனை லிட்டர் வேணும் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணி நான் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன் சார். அதே மாதிரி பண்ணிகிட்ருக்கேங்க. இயற்கைக்கு வந்து நிறையா முதலமைச்சர் இப்போ இதில் வந்து நிறையா இது பண்ணிகிட்ருக்காங்க சார். இப்போ எனக்கு கூட அந்த இடுபொருள் தயார் பண்ணுறதுக்கு 10,000 ரூபா மானியமாக கொடுத்து தயார் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி சார். அந்த பேரல் இதெல்லாம் வாங்கி பண்ணி கொடுத்துருக்காங்க சார். பயிருக்கு செயற்கை உரத்தோட இது இயற்கையாக பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இயற்கை ஊட்டின்னா அதாவது எப்படின்னா நம்ம குளுக்கோஸ் உடனே இது பண்ணுற மாதிரி எடுக்கு சார். அது வந்து பார்த்திங்கன்னா உரம் வந்து முன்னால் வந்து அது எடுத்துக்கிட்டு இருந்த மாதிரி, அதாவது செயற்கை உரத்தை பார்த்திங்கன்னா போட்டோம்னா 2-3 நாளில் ரிசல்ட் கிடைக்கும். இது என்ன ஒரு 5-6 நாள் ஆகும், இருந்தாலும் அது அப்படியே இருக்குங்க. அது செயற்கை உரம் பார்த்திங்கன்னா இப்போ போட்டு ஒரு 4-5 நாளைக்கு இப்போ ஒரு 10 நாளில் திரும்ப உரம் கொடுக்கணும். இது அப்படி இல்லைங்க. இது ஒரு தடவை கொடுத்துட்டோம்னா இது ஒரு 15-20 நாள் வரைக்குமே அதனுடைய அது அப்படியே அந்த அந்த கலர் மாறாமல் அப்படியே இருக்குங்க. மண்புழு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 50 அடியில் இருக்க மண்புழு வந்து பார்த்திங்கன்னா இந்த இயற்கை இது கொடுக்கறதுனால அது மேலே வந்து ஒரு 10 அடிக்கு கொண்டாந்துரு சார். அது வந்து பார்த்திங்கன்னா மண் வந்து பொலப்பொழப்பு தன்மை ஆக்கிடுதுங்க. அந்த மண்புழு மேலே வந்தால் மண்ணுடைய இறுகுன இது இல்லாமல் பொலப்பொழப்பாக இருக்கனால நம்ம எந்த பயிர் வச்சாலும் உடனே தளவு பிடிச்சிருங்க. அதை மண்புழு தயாரிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு திட்டம், ஒரு ஸ்கீம் இது பண்ணியிருந்தாங்க சார். அதில் வந்து இந்த வெளிநாட்டு மண்புழு இதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க சார். கொடுத்து அதை இது பண்ண சார் பண்ணி இப்போ 2 தடவை போட்டு எடுத்துட்டேங்க. எடுத்து அதை வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த தக்காளி, கத்திரி இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்ருப்பேன். நான் மல்லிகைப்பூ செடி நம்மளுது இருக்குங்க, வெள்ளரி செடி போட்டிருக்கேன். அதுக்கு வெள்ளரி செடிக்கு அது வந்து பார்த்திங்கன்னா உரம் மாதிரியே இப்போ இந்த செயற்கை உரம் கொடுக்குற மாதிரி இதை வந்து குப்பை அதை மண்புழு அந்த உரத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு வந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஒரு தடவை கொடுத்தோம்னா ஒரு 30 நாளைக்கு மிச்சு கூட இன்னும் திரும்ப கொடுக்கலாம். இந்த மண்புழு தயாரிக்கிற வந்து பேக்கு வந்து பார்த்திங்கன்னா 6,000 ரூபா அதனுடைய காஸ்ட்டுங்க. நமக்கு 3,000 ரூபாய்க்கு மானியத்தில் கொடுக்குறாங்க. 3,000 ரூபாய்க்கு மானியத்தில் கொடுக்குறாங்க. அது வந்து முதலமைச்சருடைய நிதி இதுலேருந்து தான் கொடுக்குறாங்க. இந்த இயற்கைக்கு வந்து ரொம்ப முதலமைச்சர் வந்து ரொம்ப ஊக்குவித்து இயற்கை விவசாயத்தை தமிழ்நாட்டில் வந்து சரி பண்ணி இது பண்ணிகிட்டு இருக்காருங்க முதலமைச்சர். அவருக்கு வந்து எனக்கு விவசாயம் சார்பாக நான் நன்றி தெரிவிக்கிறேன்.
வணக்கம். ராமச்சந்திரன், முசிறி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர், திருச்சி வடக்கு மாவட்டம். திராவிட மாடல் அரசு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், தமிழகத்தினுடைய முதலமைச்சர். இந்த 4 ஆண்டு காலத்தில் எங்களுடைய முசிறி தொகுதி, மண்ணச்சநல்லூர் தொகுதி, துறையூர் தொகுதி மிகவும் பின்தங்கிய தொகுதி. விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக இந்தியாவிலேயே முதன் முதலாக விவசாயிகளுக்கென்று தனியாக ஒரு பட்ஜெட்டை அறிவித்து விவசாய பெருங்குடி மக்கள் நன்றாக இருந்தால்தான் இந்த நாடு செழிப்படையும் என்கின்ற நோக்கத்திலே நல்ல திட்டங்களை அறிவித்து ஏழை விவசாயிகளுக்கு நெற்பயிர், பணப்பயிர், வீட்டுத் தோட்டம், மானியத்தில் உரங்கள், சொட்டு நீர் பாசனம், இப்படி தரிசு நிலங்களை மேம்படுத்தி நல்ல முறையிலே விவசாயம் செய்ய வேண்டும். விவசாயம் செழித்தால்தான் இந்த மக்கள் நிம்மதியாக இருப்பார்கள், நன்றாக இருப்பார்கள் என்று தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் விவசாயத்துக்கென்று நல்ல பல திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த முதலமைச்சர் அவர்கள் இன்னும் பல ஆண்டு காலம் பல வருடங்கள் ஆட்சி செய்து இந்த தமிழகத்தை இன்றைக்கு இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக இருக்கிறது. தொடர்ந்து இந்தியாவில் முதல் மாநிலமாக இருக்கிறதுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். எங்கள் பகுதி பின்தங்கிய பகுதியாக இருந்தாலும் நாங்கள் முதலமைச்சர் இடத்துல ஒரு கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். ஐயா இது காவிரி ஆற்றிலிருந்து உபரி நீரை ஏரிகளுக்கு நிரப்பி அதன் மூலம் விவசாயிகளுக்கு நீர் கொடுத்தால் நல்ல விவசாயம் பெருகும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதை பரிசீலனை செய்து விரைவிலே அதற்கான உத்தரவு வரும் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு அமைச்சரிடமும் சொல்லியிருக்கிறோம். அமைச்சரும் அதை பெற்றுத் தருவதாக சொல்லியிருக்கின்றார். கேட்டதெல்லாம் கொடுக்கின்ற முதலமைச்சர் இந்த திருச்சி மாவட்டத்திற்கு 4 காலத்தில் பல ஆயிரம் கோடி திட்டங்களை தந்திருக்கிறார். அந்த முதலமைச்சர் இன்னும் பல வருடங்கள் ஆட்சி செய்து இந்த மக்களை நல்லபடியாக சிறப்புற இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல் உங்கள் ஊராட்சி ஒன்றியத்தில் விவசாயிகள் பயன்பெறுகின்ற வகையில் சாலைகள், அதாவது இணைப்பு சாலைகள், ஒவ்வொரு கிராமத்திலிருந்து இன்னொரு கிராமத்துக்கு செல்கிறது மெயின் சாலை இல்லாமல் குறுக்கு சாலைகள், அதையெல்லாம் இன்றைக்கு தார் சாலையாக முதலமைச்சர் சாலை திட்டம், அந்த திட்டத்தினை சிறப்பாக செயல்படுத்தியிருக்கிறார்கள். அதே மாதிரி ஒவ்வொரு கிராமத்திலையும் விவசாயிகள் பயன்பெறுகின்ற வகையில் களங்கள் அமைத்து அவருடைய உழவடை செய்த பொருட்களை அதில் உணர்த்தி சந்தைக்கு எடுத்து செல்கின்ற வகையில் சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதே போல் எல்லா திட்டங்களும் இன்றைக்கு நிதி இல்லை என்றாலும் கூட கேட்கின்ற திட்டங்களை உடனடியாக நிறைவேற்றுகின்ற வகையிலே இருக்கிறது. கடந்த 10 ஆண்டு காலத்தில் எந்த திட்டங்களும் செயல்படுத்த முடியவில்லை. ஆனால் நாங்கள் இன்று கேட்கிறதுக்கெல்லாம் அனைத்துக்கும் நிதி ஒதுக்கி எங்களுக்கு கொடுக்கின்றார்கள். மக்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். பல திட்டங்கள் தொடர்ந்து நல்ல திட்டங்களாக இருக்கின்றது. மக்களும் வரவேற்கிறார்கள். இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்று கிராமத்தில் இருக்கின்ற மக்கள் தெரிவிக்கிறார்கள். தொடரட்டும் திராவிட மாடல் ஆட்சி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
என்னோடய பேர் வந்து ஆர் சுப்புராஜ். நான் வந்து மணப்பாறை வட்டம் தவளையூர்பட்டி கிராமம் வெங்கடாச்சலபுரங்கிற ஊரில் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். 2021 வந்து சொட்டு நீர் பாசனத்துக்கு உள்ள மானியத்தில் சொட்டு நீர் ஓசு பைப்பு எல்லாம் வாங்கி போட்டு இதோட 3 வருஷமாக வந்து விதை பண்ணைக்கு வந்து உளுந்து வாங்கி விதைச்சி விதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சொட்டு நீர் பாசனம் போட்டதுனால வந்து எனக்கு வந்து வேலை பளு வந்து குறைஞ்சிருக்கு. தண்ணி பாய்ச்சுற வேலையும் மிச்சமாக இருக்குது. உரங்கிரம் விடுறது எல்லாமே வந்து சௌகரியமாக இருக்குது. வந்து தண்ணி பாய்ச்சறதும் வந்து 10 நாளைக்கு ஒரு தண்ணி பாய்ச்சினா போதும், நல்லா நனைஞ்சிக்குது வந்து. அதனால் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. வந்து இப்போ வர 2026 இதோட பீரியடு முடிய போகுது. அதுக்கப்புறம் புது ஓசு பைப்பெல்லாம் வந்து மானியத்தில் வாங்குகிற சூழ்நிலையில் இருக்கேன். இதோட 3 வருஷமாக நான் வந்து விதை பண்ணையில் வந்து விதை வந்து உளுந்து வந்து விதைச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து 3 ஏக்கரு வந்து 40 சென்ட் இருக்குது எனக்கு இந்த இடத்துல வந்து. மோட்டாரு பம்பு செட்டு ப்ளஸ் ஒரு 3 போரோடு இருக்குது. வந்து நாங்கள் பெரும்பாலும் பண்ணுறது வந்து முத்துச்சோளம், அதுக்கு அடுத்த இது வந்து உளுந்து, இதுதான் பண்ணிகிட்ருக்கோம். மற்றவங்கெல்லாம் மானாவாரியாக முத்துச்சோளம் மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் மட்டும் சீசனில் வந்து முத்துச்சோளமும் அதுக்கப்புறம் கோடையில் வந்து சித்திரை மாதம் இல்லாட்டி வைகாசி மாதம் அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நான் வந்து உளுந்து விவசாயம் பண்ணி 3 வருஷமாக தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கேன்.
சொட்டு நீர் பாசனத்தில் வந்து தண்ணி பாய்ச்சுற வேலை வந்து ஆள் வச்சு பாய்ச்சுற இது இல்லை. இது வேலை நமக்கு வந்து எங்கே இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ நான் திருச்சியிலேருந்தே கூட வந்து எல்லாமே மொபைல் ஸ்டார்டர் போட்டிருக்கேன், ஆட்டோமேட்டிக் ஸ்டார்டர், மொபைல் ஸ்டார்டர் போட்டிருக்கேன். நான் அங்கேருந்தே ஆப்ரேட் பண்ணிக்குவேன். எங்கே இருந்தாலும் நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. வந்து வால்வு மட்டும் திருப்புறதுக்கு தான் ஆள் வேணும். வந்து அதுவும் வால்வை வந்து நம்ம திருப்பி வச்சுட்டோன்னா அந்த வால்வு பாயிற வரைக்கும் நம்ம வந்து எங்கே வேணால் இருந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்து ஒரு ஆளை விட்டு கூட நீங்கள் வால்வை திருப்பி விடுங்கன்னா திருப்பி விட்ருவாங்க. வந்து தண்ணியை பாய்ச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. வந்து அந்த ஒரு சௌகரியம் நிறைய இருக்குது. வேலை பளுவு தான் மிச்சம். எல்லா வகையிலையுமே வந்து டைம் சேவ் ஆகுது. வந்து இதில் வந்து சொட்டு நீர் போடுறதுல எல்லா வகையிலையுமே டைம் சேவ் ஆகுது. வந்து ஆள் பற்றாக்குறையில் வந்து நம்ம ஆள் தேட வேண்டிய அவசியம் கிடையாது. வந்து ஒரே ஆளாக எல்லாமே பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இது இல்லாமல் நான் களை வெட்டுறதுக்கு முதல் கொண்டு வந்து நான் வந்து ஒரு கருவி வாங்கி வச்சுருக்கேன். கையாலேயே தள்ளுற மாதிரி ஒரு கருவி வாங்கி வச்சுருக்கேன். அதை வச்சு களையும் வெட்டிக்குவேன். சீடு போடுறதுக்கு சீடர் மிஷினும் வச்சுருக்கேன். வந்து 2 மிஷின் வந்து ஒன்றா கோர்த்து ஒரு அடி வச்சு 1க்கு 3/4 1க்கு 3/4 வச்சு சீடர் மிஷினில் தான் நான் இப்போ வந்து 2 வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கேன். வந்து மொதல் வருஷம் மட்டும் வந்து இதில் கலப்பையில் போட்டேன். இப்போ இந்த 2 வருஷமாக வந்து சீடர் மிஷினில் தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். வருஷ முறையில் தான் உளுந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். நிறைய மானியம், நிறைய திட்டங்கள்லாம் இருக்குது, மக்களுக்கு தெரியலை. அது தெரிஞ்சு பண்ணுனாங்கன்னா வந்து விவசாயிகள் நல்ல பலன் அடையலாம். வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. வந்து எல்லாம் தெரியாமல் இருக்காங்க. வந்து இப்போ எனக்கு சில விஷயங்கள்லாம் தெரியறதுனால அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்து இது பண்ணி போய்கிட்டே இருக்கேன். வந்து போன வருஷமெல்லாம் வந்து நான் வந்து உளுந்த வந்து கையாலேயே எல்லாம் வந்து சுத்தம் பண்ணணும். இந்த வருஷம் பழனிமுத்து சார் சொன்னார் வந்து நமக்கு வந்து மணப்பாறையிலேயே வந்து ஒரு இது இருக்குது, வந்து அங்கே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ அவர் தான் சொன்னார். வந்து அது ரொம்ப பயனாக இருக்குது. வந்து எனக்கு கிட்டத்தட்ட வந்து மொதல் வருஷமெல்லாம் அரியமங்கலம் எடுத்துகிட்டு போனேன். திருச்சி அரியமங்கலம் இங்கேருந்து 3000 ரூபா போக்குவரத்து செலவு, அங்கே ஒரு 4,000 7,000 ரூபா செலவு பண்ணேன். இப்போ அந்த செலவெல்லாம் மிச்சம் வந்து இப்போ இதெல்லாம் எனக்கு தெரியல, இந்த வருஷம் தான் தெரிஞ்சிருக்கு எனக்கு. வந்து இந்த வருஷம் சொன்னதுனால இப்போ அதில் எனக்கு ஒரு 4,000-5,000 மிச்சம். தமிழ்நாடு முதலமைச்சருக்கு வந்து என்னுடைய சார்பாகவும் விவசாயிகள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏன் திராவிட மாடல் சிறந்து விளங்குது? ஏன் திராவிட மாடல் பத்தி எல்லாரும் பேசுறாங்க? ஒன்றிய அரசு ஒரு புள்ளி விவரங்கள் வெளியிட்டால கூட அதுல திராவிட மாடல் தான் முதன்மையா இருக்கு அப்படின்றதற்கான காரணம் என்ன அப்படின்னா இதுதான், இந்த மாதிரியான திட்டங்கள் தான். இப்போ களத்துல மக்களுக்கு என்ன தேவை அப்படின்றத பார்த்து அதற்கேற்ற மாதிரி திட்டங்களை செயல்படுத்துறது, அது மட்டும் இல்லாமல் அந்த செயலாக்கம் அப்படின்றதையும் சரியா செய்யறதை உறுதிப்படுத்திக்கிறது. அப்போ இந்த ஒரு ப்ராசஸ் இங்க சரியா நடக்கிறதுனால தான் தமிழ்நாடு ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமா இருக்கு. இதற்கு காரணம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மீண்டும் ஒரு முதல்வரின் முகவரி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.